துப்பாக்கி படத்துல ஒரு டைலாக் இருக்குமே, கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்க அப்படிம்பாங்க பாருங்க.
ஆமா.
அந்த அந்த டைலாக்க அப்படியே டெம்ப்ளேட்டா இவங்களுக்கு வைக்கணும். வரன் கிடைச்சாலே கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்.
போதும்
வரன் எப்படி தேடுறதுன்னு தெரியல அப்படின்றாங்க. அப்படின்னா அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. என்ன ஷார்ட்கட்னா, நம்ம ஜாதகத்துல 12 கட்டத்துல 4ஆம் பாவமும் 12ஆம் பாவம், 4வது கட்டம் 12வது கட்டம், இது வந்து எதிராளியுடைய தொழிலை சொல்லும்.
பண்ண.
உங்க ஜாதகத்துல 4 12ஓட என்னென்னலாம் karma சம்பந்தப்பட்டிருக்குதோ அதுக்குள்ள இருந்த ப்ரொஃபஷனை வரன் தேடினீங்கன்னா தான் உங்களுக்கு முடியும். அதை விட்டுட்டு நீங்க வெளியில தேடினீங்கன்னா முடியாது. வராத இதோ வாவானா எப்படி வரும்?
கரெக்ட்.
எனக்கு பெட்டர் மேக்ஸ் லைட் தான் வேணும்னா அப்படியே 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 பெட்டர் மேக்ஸ் லைட்டை பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். அவங்க தலையெழுத்துல ஒண்ணு இவர் கட்ட பிரம்மச்சரியா ஆகணும்னு பிரம்மா எழுதல, ஓகேங்களா?
அந்த டோர் அவங்க ஓபன் பண்ண டோர்ல அவர் போல.
போல அவங்க போல. நீங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, நீங்க லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, நீங்க யாருன்னே தெரியாத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணாலும் சரி, உங்களுக்குள்ள ஜாதக பொருத்தம் இருக்குன்னா நீங்க ஒத்துமையா இருக்க போறீங்க. திருமண வாழ்க்கை இவருக்கு நல்லா இருக்கும்னா அவர் பேய கட்டினாலும் நல்லா தான் இருப்பாரு.
நல்லா இருக்கும்.
திருமண வாழ்க்கை இவருக்கு மோசமா இருக்கணும்னா தேவதையை கட்டினாலும் இவர் அழுதுட்டு தான் இருப்பாரு.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நல்ல ஜாதக பொருத்தம் பார்த்து தாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனாலுமே பிரிவு அப்படிங்கறது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இன்றைய காலகட்டங்கள்ல நம்ம பாக்குறோம். ஒரு சிலருக்கு திருமண தடை அப்படிங்கிறது விலகிறதே இல்ல. சில பேருக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் திருமணமே தடையா இருக்குன்னு விலகி போயிடுறாங்க. இதற்கான காரணங்கள் என்ன, இதை DNA astrology எப்படி பாக்குதுங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்மளுடைய DNA astrologer Vishal sir கிட்ட. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாவே திருமணத்துக்கு 10 பொருத்தம் பாக்குறோம், 8 பொருந்தது, 7 பொருந்தது, 9 பொருந்தது, செம்ம பொருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் கூட சேர்ந்து வாழாத ஒரு சூழல் இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
ஓகே ஓகே.
இது ஒரு புறம். இன்னொரு புறம் நல்ல பையனா இருக்கேன், நான் நல்ல பொண்ணா இருக்கேன், வீட்டுல அப்படி ஒரு வளர்ப்பு வளர்த்திருப்பாங்க, வர அமைய மாட்டேங்குது, தடை இருந்துகிட்டே இருக்கு, என்னென்னமோ செஞ்சுட்டோம், அந்த தடையை தகர்க்கவே முடியலன்றாங்க.
வரணமையில ஓகே சரி.
இத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்ப நீங்க சொன்னதுல வந்து 2 கிளை கேள்விகள் இருக்கு. ஒண்ணு வந்து கல்யாணம் ஆகல, ஓகேங்களா, அது ஒண்ணு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து திருமண பொருத்தத்தை பத்தி கேட்டீங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகலன்ற பஞ்சாயத்துக்கு வருவோம், அதுக்கப்புறம் நம்ம அதை பத்தி பேசிடுவோம்.
ம்.
ஓகே, கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து இரண்டு விதமான ஜாதகங்களை ரெண்டு விதமா பிரிச்சிடலாம். எப்படி ரெண்டு விதமா பிரிச்சிடலாம்னா, செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட ஜாதகம், செவ்வாயினுடைய கர்ம பதிவு துளியும் இல்லாத ஜாதகம்.
ம். ம்.
ஓகேங்களா? இப்ப நான் சொல்றது கர்ம பதிவு, நான் சொல்றது ரெகுலரான செவ்வாய் தோஷம் கிடையாது.
ம்.
உடனே ரெகுலரான செவ்வாய் தோஷம் நினைச்சுப்பாங்க.
ஆமா,
அதாவது 2 4 7 8 12ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம்னு சொல்றாங்களே, அது கிடையாது இது.
செவ்வாய் இருக்கான. ஆ ஆ ஆ ஆ. ம். ம்.
ஓகேங்களா? செவ்வாயினுடைய கர்ம பதிவு அதை கொண்ட ஜாதகம், அந்த கர்ம பதிவு இல்லாத ஜாதகம்.
ம். ம்.
ஓகேங்களா? சரி, இப்ப செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட ஜாதகம் என்னென்ன அப்படின்றத பாத்திரலாம்.
ம்.
1 11 7 11 1 7 11 பாவ சேர்க்கை எப்படின்னா, லக்னாதிபதி 11ஆம் வீட்டுல, 11ஆம் அதிபதி
ம். ம். ம்.
ஏழாவது வீட்டுல லக்னத்துல.
லக்னத்துல, 11ஆம் அதிபதி 7ஆம் வீட்டுல, 7ஆம் அதிபதி 11ல.
ம்.
அப்படி இல்லை என்றால் இந்த 3 பேரும் இணைந்திருப்பது. 7ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறது, லக்னாதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கிறது.
ம். ம்.
சோ 1 11 7 11 1 7 11 தெளிவாக விளங்கியதா?
7.
இது ஒரு ரூல்.
ம்.
ரூல் நம்பர் 2, லக்னத்திலேயே சனி.
ம்.
ஓகேங்களா? 7ஆம் வீட்டுல சனி, லக்னாதிபதி கூடவே சனி, 7ஆம் அதிபதி கூட சனி.
ம். ம்.
இது ரூல் நம்பர் 2. ரூல் நம்பர் 3, லக்ன புள்ளி லக்னாதிபதி, அப்படி இல்லை என்றால் 7ஆம் அதிபதி.
ம்.
இவங்க 2 பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது 1 7 இந்த 2 பாவத்துல யாராச்சும் ஒருத்தராவது கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறது.
ம்.
கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறது.
புறம் மூலம் ரேவதி. ஆ.
இப்ப நான் ஒரு 3 விதி சொன்னேன் இல்லையா? ஃபர்ஸ்ட் பாவம் சொன்னேன், கிரகம் சொன்னேன், நட்சத்திரம் சொன்னேன்.
ஆமா. கிரகம். ம்.
இந்த 3 விதியில ஒரு விதியுமே ஒருத்தரோட ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுங்க.
ஓகே.
இல்ல, இந்த 3 விதியில ஒரு விதியுமே அவரோட ஜாதகத்துல இல்ல அப்படின்னா அவர் கல்யாணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம், ம், ம்.
நடக்க வேண்டிய வயசுல தானா நடந்துரும்.
சரி, ஓகே. தானா நடந்துரும். ஆ, ஆ.
அதாவது அந்த எல்லைன்னு சொல்லுவாங்களே, 30 முடியறதுக்குள்ளேயே அவருக்கு முடிஞ்சிடும், முயற்சி பண்ணாதான் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும். ம்.
ஓகேங்களா? இந்த 3 விதிக்குள்ள ஒரு ஜாதகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கெல்லாம் பொண்ணா இருந்தா போதும், பையனா இருந்தா போதும், நான் கட்டிக்கிறேன்னு கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம். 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 ம், ம், ம்.
அந்த துப்பாக்கி படத்துல ஒரு டைலாக் இருக்குமே, கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்க அப்படிம்பாங்க பாருங்க.
ஆமா.
அந்த அந்த டைலாக்கை அப்படியே டெம்ப்ளேட்டா இவங்களுக்கு வைக்கணும்.
ம்.
வரன் கிடைச்சாலே கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்.
போதும். ஓகே. ம்.
எப்படி சரி, எப்படி ஃபில்டர் பண்ணலாம்னா, நல்லவங்களா பாருங்க, ப்ரொஃபைல் ஜென்யூனான ப்ரொஃபைலா.
ம். ம்.
ஜென்யூனான ப்ரொஃபைல்னா என்ன? அவங்க 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது ஜென்யூனான ப்ரொஃபைல் கிடையாது.
ம்.
40,000 50,000 சம்பாதிச்சாலும் நான் 40,000 தான் சம்பாதிக்கிறேன்னு அவருடைய உண்மையான சம்பளம் இவ்வளோ, என்னுடைய குடும்ப நிலை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படை தன்மையோட தன்னுடைய உண்மையான தகவல்களை ஒருத்தர் பதிகிறார் அப்படின்னா அப்ப அவர் நேர்மையானவர்.
ம், ம், ம்.
ப்ரொஃபைல ஃபில்டர் பண்ணும்போது விசாரிக்கும் போது தெரிஞ்சிரும்ல அது உண்மையா பொய்யான்ட்டு.
ஆமா. இது தெரிஞ்சு. ம், ம்.
இன்னைக்குமே பல பேர் சம்பளத்தை உயர்த்தி சொல்றது உண்டு.
கரெக்ட்.
ஓகேங்களா?
ஏன்னா வர நம்ம இல்லன்ட்டு.
வரன் அமையல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வரன் அமையாது அப்படின்னாலும் இல்ல ஒருவேளை தப்பா நினைச்சுக்குவாங்க அப்படின்ற கௌரவத்துக்காக பார்க்காம உண்மையான நிலை இதுதான் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அப்ப அவங்க ஜென்யூனா இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
கரெக்டுங்களா? அவங்களுடைய சாதக பாதகத்தை வெளிப்படையா பகிர்ந்துக்கிறவங்க, முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்டபிளா இருக்கிறவங்க, ஃபேமிலி.
ம்.
ஏன்னா பேசும்போது தெரிஞ்சிடும் ஒரு பாண்டிங் அவங்களுக்குள்ள இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. டீ டோட்டலரா தெரிஞ்சிடும், பேசும்போது பழகும் போது தெரிஞ்சிடும், டீ டோட்டலர் கேட்கும் போது தெரிஞ்சிடும்.
ம். ம்.
ஓகேங்களா? சோ இந்த விஷயம் ஒழுங்கா இருக்கா முடிச்சுட்டு போயிட்டே இருங்க.
ம். அதுக்கு மேல ஆராய்ச்சி பண்ணாதீங்க.
எப்படியும் ஜாதக பொருத்தம் பாப்பீங்க.
ஆமா.
ஓகேங்களா? அந்த 10 பொருத்தம் கிடையாது, நான் சொல்றது ஜாதக பொருத்தம்.
ஜாதக பொருத்தம்.
இந்த 10 பொருத்தம் நீங்க சொன்னீங்க பாருங்க, அது மூலம் ஜாதக பொருத்தமே கிடையாது, அது நட்சத்திர பொருத்தம்.
ம். ம்.
பொண்ணோட நட்சத்திரம் பையனோட நட்சத்திரத்தை நெட்ல போட்டீங்கன்னா அதுவே டேபிளோட கொடுத்துட போகுது. அதுக்கு எதுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட போகணும்? அவருக்கு எதுக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் ஃபீஸ் கட்டணும்?
ம் ம்
தேவையில்லையே. ஜோதிடர்கிட்ட நீங்க ஜாதக பொருத்தம் பாக்குறீங்களா? கட்டமும் கட்டமும் முழு ஜாதகமும் முழு ஜாதகமும் பொருந்தி இருக்கான்னு பாக்குறதுக்கு தான் நீங்க ஜோதிடர்கிட்ட போறீங்க.
ம் ம்
ஜாதகம் பொருந்தி இருக்கு, பையனும் பொண்ணும் நல்லவங்களா இருக்கிறாங்க, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் செட் ஆயிடுச்சு, கண்ணை மூடிட்டு முடிச்சுட்டு போயிட்டே இருங்க, அவ்வளவுதான், வேற ரூலே கிடையாது.
ம் ம். வேற ரூலே ஃபாலோ பண்ணக்கூடாது.
ஒண்ணு. சரி, இப்ப இந்த மூன்று அமைப்புல ஏதோ ஒரு அமைப்பு அந்த ஜாதகத்துக்கு வந்துருச்சு, வரன் தட்டி போகுது.
ம் ம்.
இப்ப நான் வந்து சீக்கிரம் முடியறதுக்கான வழியை சொல்லிட்டேன். வரன் தட்டி போகுது அப்படின்றாங்க, வரன் எப்படி தேடுறதுன்னு தெரியல அப்படின்றாங்க. அப்படின்னா அதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கு. என்ன ஷார்ட்கட்னா, நம்ம ஜாதகத்துல 12 கட்டத்துல 4ஆம் பாவமும் 12ஆம் பாவம், 4வது கட்டம் 12வது கட்டம், இது வந்து எதிராளியுடைய தொழிலை சொல்லும்.
12 4வதும் 12. நம்ம பார்ட்னர்.
வரவங்களுடைய கெரியர், உங்களா மெடிக்கல் ஃபீல்டா, பினான்ஸ் ஃபீல்டா, இல்ல என்ன 2-3 ஆப்ஷன்ஸ் இருக்கா, என்னென்ன துறையை சார்ந்து வரன் தேடினா கிடைக்கும் அப்படின்றத சொல்லும்.
ஆ ஆ. ம் ம்
அதே மாதிரி 8, 12 வந்து மாமனாருடைய தொழில்,
ம். ஓ,
8, 12 மாமனாருடைய கெரியர்
12. வரனுடைய அப்பா.
அப்பா. அதே மாதிரி 3, 7 மாமியாருடைய கெரியர்.
ம். ஓகே.
அதுல உங்களுக்கு 2 தெரிஞ்சா போதும்ல, மேக்சிமம் வரனோட கெரியர் தெரிஞ்சாலே உங்களுக்கு முடிஞ்சிடும்.
ம் ம். முடிஞ்சிடும்.
வரனுடைய கெரியர் மாமனாருடைய கெரியர் ஆப்ஷன்ஸ்ல கரெக்டா இந்த ஆப்ஷனுக்குள்ள வரன் இருக்காரு, அந்த ஆப்ஷனுக்குள்ள மாமனார் இருக்காரு, சேர்ந்து ஒரு ஃபேமிலி வருதுன்னா ஓ கரெக்டா நமக்கான ஃபேமிலி வருதுன்னா முடிச்சுக்கலாம்ல.
ம் ம் ம்.
ஏன்னா கடலுக்குள்ள ஊசி போட்டு தேடுற மாதிரி தேடுறதுக்கு நம்மளால நேரோ டவுன் பண்ண முடியும். கரெக்ட் தானா?
அதுக்கு ஒரு தெளிவா பாக்கறணும்.
அது வந்து குடுப்பனை, அது பொருத்தம் இல்ல, அது குடுப்பனை. ஓகேங்களா? உங்க ஜாதகத்துல 4, 12ஓட என்னென்னலாம் karma சம்பந்தப்பட்டிருக்குதோ அதுக்குள்ள இருந்த ப்ரொஃபஷனை வரன் தேடினீங்கன்னா தான் உங்களுக்கு முடியும். அதை விட்டுட்டு நீங்க வெளியில தேடினீங்கன்னா முடியாது.
ஓ, அதுதான் லிஸ்ட் வச்சுட்டு தேடக்கூடாது. நம்மளது 4 11 என்னமோ அதை வச்சுட்டு தேடினாலே போதும்.
ஆமா, அதாவது இந்த யாருக்கெல்லாம் நான் சொன்ன இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு 3 காம்பினேஷன் சொன்னேன் இல்லையா, அவங்க பண்ற தப்பு என்னன்னா அவங்க ஒரு எதிர்பார்ப்புல இருப்பாங்க.
ம் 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 ம்.
நான் டாக்டருக்கு படிச்சுட்டேன், சோ எனக்கு டாக்டர் மாப்பிள்ள தான் வேணும்னு.
டாக்டர் தான் வேணும். ஆமா,
அவங்க 4, 12 கூட கேது தொடர்பு இருக்காது, அவங்க 4, 12 கூட அஸ்வினி ஆயிலும் அனுஷம் புரட்டத்தை தொடர்பு இருக்காது, அவங்க 4, 12 கூட 6ஆம் பாவம் தொடர்பே இருக்காது. அப்புறம் எப்படி டாக்டர் மாப்பிள்ள வரும்? நான் சொன்ன இந்த 3 காம்பினேஷன் தொடர்பு இருந்தா தான் டாக்டர் மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து வரனை தேட முடியும், இல்லைன்னா கிடையாது, வரனே அமையாது.
வரனை தேட முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல தேடுறது வேஸ்ட்.
ஓகேங்களா? வரன் தேடுவாங்க, முடியாது. ஓகேங்களா? அப்ப தேடிட்டே இருக்க வேண்டியதான், வயசாயிடும்.
அப்ப சுய ஜாதகம் முதல்ல நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்தணும், இந்த கனெக்டிவிட்டி இருக்கானே.
நம்ம ஜாதகத்தை எடுத்து ஃபர்ஸ்ட் 2 ஸ்டெப்புங்க, பொருத்தம் ரெண்டாவது ஸ்டெப்.
ம்
முதல் ஸ்டெப் என்ன, என்ன மாதிரி வரனை தேடுறது அதை தெரிஞ்சுக்கலாம், ஜாதி மூலியமா தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம் ம்.
ஓகேங்களா? தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஃபீல்டுக்குள்ள தேடினா கிடைக்கும்.
ஓகே.
அடுத்த ஸ்டெப்பு நம்ம ஸ்கேன் பண்ணுவோம், குடும்பத்தை ஸ்கேன் பண்ணுவோம், மாப்பிள்ளையை ஸ்கேன் பண்ணுவோம், பொண்ணை ஸ்கேன் பண்ணுவோம்.
ம். ஆமா.
ஓரளவுக்கு மனசு ஒத்து போதா, நல்லா ஜென்யூனா இருக்காங்களான்னு ஸ்கேன் பண்ணுவோம்.
ஆ.
ஸோ அப்போ 2 டெஸ்ட் பாஸ்.
ம்
மூணாவது கடைசி முக்கியமான டெஸ்ட் ஜாதக பொருத்தம்.
ம்.
3 முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு?
அவ்வளவுதான், முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
ம்.
ஓகேங்களா?
ஹைட்டா வேணும், வெயிட்டா வேணும், செட்டில் ஆயிருக்கணும்.
ஆமா ஆமா. ஏன்னு சொல்றேன்னா இதெல்லாம் இந்த 3 காம்பினேஷன்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப இன் பர்டிகுலர். ஏன்னா இந்த 3 செவ்வாய் கர்மாவனுடைய தொடர்பு இல்லாதவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது.
ம்.
அவங்களே ஆட்டோமேட்டிக்கா முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஓகே.
லாஜிக்கே இல்லைனாலும் கல்யாணம் நடந்துரும்.
கல்யாணம் நடந்துரும்.
ஓகேங்களா?
ம், ம்.
கல்யாண விஷயத்துல குடைச்சல் டென்ஷன் யாருக்குன்னா இவங்களுக்கு தான்.
இந்த 3 இதுதான்.
எனக்கு தெரிஞ்சு இந்த 3 காம்பினேஷன்ல இருக்கவங்களுடைய ஜாதக அமைப்பு, சில ஜாதகங்கள்லாம் என்கிட்ட வந்திருக்குது. 10 வருஷமா மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? 4 தடவை என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போய் கல்யாணம் நின்றுருக்கு.
நிக்கிற கல்யாணம் இருக்கு. ஆமா.
2 தடவை என்கேஜ்மெண்ட் ஆகி கல்யாணம் நின்றுருக்கு.
ஓகே. ம், ம்.
என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு கல்யாணம் இருக்கு. பிரேக்கப் பண்ணது பொண்ணே பண்ணியிருக்காங்க,
இந்த செவ்வாய் கர்மா கொண்ட பொண்ணு.
பெண்ணே பண்ணியிருக்காங்க.
ம்.
ஜாதகத்தை என்கிட்ட கொடுக்குறாங்க. நான் சொல்றேன் இன்னென்ன ஃபீல்டுல இருந்து வரன் கிடைக்கும்ட்டு. நான் ஐடி ஃபீல்டுல இருந்தா மாப்பிள்ளை தேடுவேன்னு உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணுவீங்க?
எப்படி கிடைக்கும்?
நான் அதான் அவங்க சொல்றாங்க, வராத இதோ வாவானா எப்படி வரும், எனக்கு பெட்டர் மேக்ஸ் லைட் தான் வேணும்னா அப்படியே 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 பெட்டர் மேக்ஸ் லைட்டே பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான்.
கரெக்ட்.
அதாவது எப்படி நம்ம தலையெழுத்து என்பது எதுவுமே கிடையாது, நமக்கான எல்லை கோடு.
ம், ம்.
நமக்கு சில ஆப்ஷன்ஸ், சில தேர்வுகள் ஜாதகத்துல கொடுக்குது. அதுக்குள்ள நம்ம விளையாடிக்கலாம், அதுக்குள்ள நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்க இல்லாத ஒரு தேர்வை பக்கத்து வீட்டுக்காரனோட வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு ஸ்கொயர் ஃபீட் பத்தல, அதனால உன் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு 10 ஸ்கொயர் ஃபீட்டை கொடுன்னா அவர் எப்படி கொடுப்பாரு?
ம், ம்.
அது அவர் வீடு, உன் வீட்டுக்குள்ள நீ என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ஆமா. ம், ம்.
ஓகேங்களா? உங்க வீட்டுல பல்பு இந்த மாதிரி எரியறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீ உடைச்சா அப்ப என்ன கேள்வி கேட்பாங்க? அது என்ன உன் வீடா, அது ஏன் வீடும்பாங்க. அப்ப நமக்குன்னு ஒரு எல்லை இருக்கு, நம்ம எல்லைக்குள்ளதான் நம்ம ஆட முடியும்.
ம், ம். ம், ம்.
நம்ம எல்லையை தவிர்த்துட்டு நம்ம வெளியே போய் எந்த வேலையும் பண்ண முடியாது. ஜாதகம்ன்றது நமக்கான பவுண்டரி மட்டும்தான்.
ம், ம்.
ரெண்டாவது, சில விஷயங்களை செய்யறதுக்கு ஜாதகம் நம்மை அனுமதிக்கும், சில விஷயங்களை செய்யறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது.
சில விஷயம்.
சோ அந்த அனுமதின்றது என்னது? டோர் திறந்திருக்கிறது மட்டும்தான், உள்ள போகிறது போகாதெல்லாம் நம்ம கையில தான் இருக்குது. அப்படி பார்த்தா இன்னைக்கு கல்யாணம் ஆகாதவங்க 70 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம இறந்து போனவங்களா இருக்கிறாங்க.
ஆமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கல, அவங்க தலையெழுத்துல ஒண்ணு இவர் கட்ட பிரம்மச்சரியா ஆகணும்னு பிரம்மா எழுதல.
ம், ம், ம். ம். அந்த டோர் அவங்க ஓபன் பண்ண டோர்ல அவர் போல.
ஓகேங்களா? போல, அவங்க போல, அவங்க பயன்படுத்திக்கல, அவ்வளவுதான்.
ஓகே.
அவங்க இல்லாத ஒரு டோரை தேடிட்டு உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
இல்லைன்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை, அவ்வளவு.
விருப்பம் இல்ல.
விருப்பம் இல்லைன்னா விட்டுற வேண்டிதான்.
ம்.
அந்த மாதிரி என்கிட்ட என்கொயரிஸ் நிறைய வரும்.
ம், ம்.
இல்ல சார் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் வரன் வருது, ஆனா அவனுக்கு கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காங்க, பையன் இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காங்க, பொண்ணு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்காங்க.
ம்.
ஏமா கல்யாணத்துல பையன் பொண்ணு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறதுக்கு ஜோதிடர் என்ன பண்ணுவாங்க, ஜாதகம் என்ன பண்ணும்?
கரெக்ட்.
ஓகேங்களா? நீங்க வந்து இன்னென்ன துறை சார்ந்து படிச்சா எதிர்காலம் நல்லா இருக்கும், நம்ம துறையை சூஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ம். ம்.
படிக்கிறது படிக்கிறது யாரு கையில இருக்கு? சம்பந்தப்பட்ட நபர் கையில தான் இருக்குது.
பையன் கிட்ட தான் இருக்கு.
நீங்க தண்ணி அடிச்சு விட்டு தம் அடிச்சு விட்டு தகாத சவகாசம் மூலியமா படிப்பை கெடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஜோதிடம் காரணமா?
ம்.
ஓகேங்களா? அப்போ ஒரு ஜோதிடம் ஒரு ஜாதகத்தை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு பயன்படுத்தணும்.
அங்க அனுமதி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டா அத பயன்படுத்திக்கலாம்.
முடிவெடுப்பதற்கு பயன்படுத்தலாம்.
அது ஒரு வழிகாட்டியா நம்ம
ஆமா, நீ முடிவு நான் எடுக்க மாட்டேன், அதுவா அது நடந்துருமான்னு சொல்லுன்னா அப்ப அதுக்கு ரூல் வந்து ஜோதிடத்துல கிடையாது.
ம்.
சோ நம்ம வந்து ஒரு விஷயம் பார்த்துட்டோம், திருமண தடை அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்த விஷயத்துக்கு வருவோம். திருமணம் பொருத்தம் பார்த்து செய்து வச்சே நிலைக்கிறது இல்ல, அது எதனால?
திருமண பொருத்தம் பார்த்து செய்து வச்சு நிலைக்கிறது இல்லைன்னா, பாக்குறது நட்சத்திர பொருத்தம், பாக்குறது திருமண பொருத்தமே கிடையாது.
ம்.
ஜாதக பொருத்தம் பாக்குறது கிடையாது, நட்சத்திர பொருத்தம் பாக்குறது. கேட்டா என்னம்பாங்க, ஜாதக பொருத்தம்லாம் கரெக்டா தான் பார்த்தோம்பாங்க. என்னமா பொருத்தம் பாத்தீங்கன்னா 10 பொருத்தம் பார்த்தோம்பாங்க.
ம்.
அந்த 10 பொருத்தம்ன்றது வெறும் பேர் பொருத்தங்க, அது ஜாதக பொருத்தமே கிடையாது. 2 பேரோட நட்சத்திரம் மட்டும்.
ம்.
ஓகேங்களா? அப்ப அதை வச்சு நீங்க என்ன டிசைட் பண்ணுவீங்க? அப்படி பார்த்தா ஏக நட்சத்திரத்திலே கல்யாணம் பண்ணி நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்களே.
ஆமா.
லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்கள பிரிஞ்சவங்களும் இருக்காங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்கள சந்தோஷமா இருக்கவங்களும் இருக்காங்க, பொருத்தமே இல்லாம கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கவங்களும் இருக்காங்க இல்லையா?
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு டிஃபால்ட்டா ஜாதகம் பொருந்தி இருக்கு. நீங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாலும் சரி, நீங்க லவ் மேரேஜ் பண்ணாலும் சரி, நீங்க யாருன்னே தெரியாத ஒரு ஆளை கல்யாணம் பண்ணாலும் சரி, உங்களுக்குள்ள ஜாதக பொருத்தம் இருக்குன்னா நீங்க ஒத்துமையா இருக்க போறீங்க.
ம். ம். ம்.
உங்களுக்குள்ள ஜாதக பொருத்தம் இல்லைன்னு வச்சுங்க, கட்டமும் கட்டமும் பொருந்தலைன்னு வச்சுங்க, உங்களுக்குள்ள பாண்டிங் இருக்க போறது இல்லைன்னு அர்த்தம்.
ம். கட்ட பொருத்தம். இது எப்படி நம்ம ரெண்டு கட்டத்தை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
முழு ஜாதகம் தான் பொருத்தம் பார்க்கணும். ஒரு ஜாதக பொருத்தம் பார்க்கறதுக்கு 2 மணி நேரம் ஆகுமா?
பார்க்கணும். 2 மணி நேரம். இப்போ ஒரு சில கர்ம பதிவுகள் இந்த ஜாதகத்திலையும் அந்த ஜாதகத்திலையும் கொடுப்பன.
அது கொடுப்பனை. அது கொடுப்பனை. கொடுப்பனை என்ன? கொடுப்பனை வேற, பொருத்தம் வேற.
ம். ம். ம்.
பொருத்தம்ன்றது என்ன? இவங்க 2 பேர் சேர்த்து வச்சா கரெக்டா இருக்குமா, இவங்களுடைய திருமண வாழ்க்கை ஒற்றுமையா இருப்பாங்களான்னு செக் பண்றதுக்கு பொருத்தம்.
ம். ம். ம்.
கொடுப்பனைன்னா என்ன? முதல்ல அது கல்யாணத்துல முடியணும்ல.
அது நீங்க சொன்ன மாதிரி.
இப்ப நீங்க 2 ஜாதகம் பொருந்ததுன்னு சொல்லிட்டீங்க, நீங்க மேட்ச் பண்ணி கொடுத்தீங்க, அவங்க கல்யாணமே பண்ணலன்னா
ஆ. ஆ. ம்.
அந்த மாதிரி எத்தனை திருமணம் கல்யாணமே பண்ணாம போயிருக்காங்க.
ஆமா. ம்.
ஜோதிடர் பாட்டுக்கு டிக்கெட்ஸ் கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவங்க மீட்டிங் போட்டு பேசும்போது ஓகே ஆகாது, 2 ஃபேமிலி ஓகே பண்ண மாட்டாங்க, நிச்சயதார்த்தம் வரைக்கும் கூட போகாது.
ம். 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 ஆமா.
கல்யாணம் பண்ணிருந்தா நல்லா இருப்பாங்கன்றது வேற, முதல்ல கல்யாணம் பண்ணணும்ல, அதுதான் கொடுப்பனை.
ஆ. ம். அந்த குடுப்பனை நம்ம ஜாதகத்துல இருக்கணும்.
ஆமா, அந்த கொடுப்பனையும் பாக்குறோம், பொருத்தத்தையும் பாக்குறோம், பார்த்து முடியுங்கன்னு சொல்லி பிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம்.
அந்த பக்கம் ஒரு ஜோசியர் இருப்பார் குழப்பி விடுறதுக்குன்ட்டுன்னு, அவங்க சைடு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல.
ம். ம். ரெண்டு பக்கம். ஆமா, ரெண்டு பக்கம் இருப்பாங்க.
நம்ம இங்க ஓகே பண்ணி ஆகிறதே பெரிய விஷயமா இருக்குது.
ம். ம்.
ஆய் கொடுத்தா அங்க ஓகே இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி நடக்குது நிறைய. ஓகேங்களா? அது மனிதர்களுடைய தவறு, அது ஜாதகத்துடைய தவறு அல்ல.
ம். ம். தவறில்லை. இப்போ டைவர்ஸ் ஆகுது அப்படின்னா அது நம்மளுடைய கர்ம பதிவுல காட்டுமா?
பொருத்தம் ஒழுங்காக இல்லை, திருமண வாழ்க்கை சிறக்கவில்லை, திருமண வாழ்க்கையில பிரிவு வந்துருச்சுன்னா பொருத்தத்தை கேவலமா பார்த்திருக்காங்கன்னு அர்த்தம்.
ஆ. ம். ம்.
இல்ல பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். இல்ல நீங்க சொன்ன மாதிரி வெறும் 10 பொருத்தத்தை பார்த்து கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதற்கும் ஜாதகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஜாதகத்துக்கும்
தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. தனிப்பட்ட ஜாதகத்தில் நீ திருமண வாழ்க்கையில் நன்றாக இருப்பாய், இல்லை உன் திருமண வாழ்க்கை குடிமொழிக்குத்தான் போகும் என்ற ஒரு விதி ஜோதிடத்தில் கிடையாது.
ம். கிடையவே கிடையாது. ஓகே.
ஏன்னா அப்படி உண்மையிலேயே உங்களுக்கு திருமண வாழ்க்கை மோசமா தான் முடியும்னா அவர் யாரை கல்யாணம் பண்ணாலும் அவருக்கு மோசமா தானே இருக்கும்.
மோசமா தான் இருக்கும். ஆமா. ஆ.
பிக்சட் ஆயிடுது இல்ல இது.
ம். ம்.
அப்போ நீங்க வந்து ஒரு நல்ல பையனை கல்யாணம் பண்ணாலும் அது மோசமா தான் இருக்க போகுது.
ம்.
ஒரு தேவதையை கல்யாணம் பண்ணாலும் நல்லதா இருக்க போகுது, பேயை கல்யாணம் பண்ணாலும் நல்லதா இருக்க போகுது. திருமண வாழ்க்கை இவருக்கு நல்லா இருக்கும்னா அவர் பேயை கட்டினாலும் நல்லா தான் இருப்பாரு.
நல்லா இருக்கும். ம்.
திருமண வாழ்க்கை இவருக்கு மோசமா இருக்கணும்னா தேவதையை கட்டினாலும் இவர் அழுதுட்டு தான் இருப்பாரு.
ம்.
அப்புறம் என்ன?
அப்ப இரண்டாவது கல்யாணம் அப்படிங்கறதெல்லாம் ஃபிக்ஸ் ஆகுறது எதனால சார்?
அதற்கான அனுமதி மட்டும் தான் நம்ம ஜாதகத்துல செக் பண்ண முடியும். பண்றது பண்ணாதெல்லாம் அவங்கவுங்க கையில.
அதுக்கான அனுமதி கிடைக்குமா? ஜாதகத்துல அதை பார்க்க முடியுமா? நம்ம
அதுக்கான அனுமதி இருக்குதான்னு செக் பண்ணலாம்.
எப்படி சார் செக் பண்ணது?
இப்ப நீங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்றாங்க, அதுல ஒருத்தவங்க மட்டும் செகண்ட் மேரேஜ் பண்ணிப்பாங்க.
ம் ம். ஆமா.
லேடிஸ்க்கு நடந்துரும், லேடிஸ்க்கே நடந்துரும் செகண்ட் மேரேஜ், அவங்க பண்ணிப்பாங்க.
ஆ. ஆமா.
ஓகேங்களா? ஜென்ஸ் டைவர்ஸ் பண்ண ஜென்ஸ் பாத்தீங்கன்னா அவரு ட்ரை பண்ணிட்டு இருப்பாரு, அவருக்கு செகண்ட் மேரேஜ் ஆகாது, சிங்கிளாவே இருந்துருவாரு. நிறைய கப்பல் நீங்க அந்த மாதிரி பாத்துருப்பீங்களே.
ம் ம் ம்.
ஓகேங்களா? ரெண்டாவது கல்யாணமே நடந்து ஒருத்தவங்களுக்கு மூணாவது கல்யாணமே நடந்துரும். ஆனா ஃபர்ஸ்ட் டைவர்ஸ் பண்ண ஆள் அப்படியே இருப்பாரு, சிங்கிளாவே இருப்பாரு.
ஆமா, அது நம்ம நிறைய பேரை பாக்குறோம்.
பாத்திருப்பீங்க.
ஆ.
நீங்க சினிமாவிலையும் பார்க்கலாம், நிகழ்கால வாழ்க்கையிலையும் நீங்க பார்க்கலாம்.
ஆமா. ஆ.
ஏன்னா அப்ப அவங்களுக்கு இரண்டாவது திருமணத்துக்கான அனுமதியே இல்லைன்னு அர்த்தம்.
ஒருத்தர்ல ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு இரண்டாவது திருமணத்துக்கான அனுமதி இல்ல.
திருமணத்துக்கான அனுமதியே இல்லை. அனுமதி இல்லாத போது அவங்க எவ்வளவு தேடினாலும் கிடைக்காது.
இந்த அனுமதி எதை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம்?
அதுவும் கர்ம தொடர்பு தான்.
கர்ம தொடர்பு
அதுக்கும் ஜாதகம் காம்பினேஷன்ஸ் இருக்கு.
இருக்கு. எந்த கர்ம பதிவு இதுக்கு காரணமா இருக்க முடியும் சார்?
அது வந்து ராகுவினுடைய karma, சூரியனுடைய karma.
இந்த காம்பினேஷன் இருக்கும்.
ஆமா, பூசம் விசாகம் சதய நட்சத்திரம், அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி, இந்த 8 7 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா?
ம் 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 ம். ஆமா,
அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில ஒரு தடவை ஒருத்தருக்காச்சும் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் சர்வசாதாரணமா நடந்திருக்கும்.
கட்டாயமா செகண்ட் மேரேஜ் ஆனவங்க
பரம்பரையில ஏற்கனவே பரம்பரையிலே நடந்திருக்கும், ஏற்கனவே பரம்பரையில் நடந்திருக்கும்.
நடந்திருக்கும்.
ஜாதகத்துக்கும் அதுக்கான காம்பினேஷன்ஸ் இருக்கு. அதை நம்ம வரக்கூடிய விஷயங்களை வந்து நிகழ்ச்சிகளை வந்து அதை வந்து விவாதிப்போம்.
சரி, வைடரான ஒரு டாபிக் அப்படிங்கறதுனால நிச்சயமா அது டீடைல்டா நம்ம பேசலாம்.
ஏன்னா அது கொஞ்சம் டீட்டெயிலா போகும். ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப அழகா வந்து சொன்னீங்க சார். அனுமதி அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு இடமா இருக்கு.
ம்,
அனுமதிக்கப்படாத ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போகும்போது அங்க பிரச்சனையில மாத்திக்கிறோம். அனுமதி இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு போகும்போது நிச்சயமா நல்லதே நடக்கும் அப்படிங்கறத அழகா நம்மளுடைய நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.